இன்னைக்கு சஷ்டி விரதம் இரண்டாவது நாளுங்க. நல்லபடியாக போயிட்டுருக்கு. நாங்கள் எப்படி ஃபாஸ்டிங் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆறு நாளுமேங்க ஒரு ஒரு வேளைக்கும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க. முடியல அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் ஒரு வேளை. நம்மளை வருத்திக்கிட்டு விரதம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம எப்படி இருந்தாலும் மனசார சாமிக்கிட்ட வேண்டுனாவே கண்டிப்பாக நம்மளை முருகர் வந்து காப்பாற்றுவார். நாங்கள் எப்படி வந்து பூஜை பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோனுமேங்க தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க பூஜை ஸ்டார்ட் பண்ணுறது. அது வந்து ஒரு பயங்கர வைபாக இருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆறு நாளுமே ரொம்ப டிசிப்ளினாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக போகிற மாதிரியே இருக்குதுங்க. லாஸ்ட் இயர் வந்து இப்படி தான் சிக்ஸ் டேஸ் இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ அதே மாதிரி இந்த டைமும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ட்ரை பண்ணுறோங்க. அங்கே வீடே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து விரதம் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியலனாலும் பரவாயில்லைங்க, விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறுங்க.